ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் பயிற்சித்தாள் நாலு. இதில் பதினொன்றுலேருந்து பதினஞ்சு வரையிலும் இருக்க கொஷின்களுக்கு ஆன்சர் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி பத்து கொஷின்னு ரெண்டு வீடியோவாக போட்டுருப்பேன், அஞ்சு அஞ்சு கொஷினாக, அதை நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. பதினோராவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? மலரிடம் என் எண்ணிக்கையுள்ள பந்துகள் உள்ளன. அவர் ஐந்து பந்துகளை தன் சகோதரனுக்கு கொடுத்து விட்டால் அவளிடம் பத்து பந்துகள் மட்டுமே தற்போது உள்ளது. பின்வரும் எந்த சமன்பாடு மேற்கண்ட சூழலை குறி? என்ன பந்துகள் இருக்குது, அதில் அஞ்சு வந்து சகோதரருக்கு கொடுத்துட்டாங்கன்னா அதில் எண்ணில் நம்ம கழிச்சிடணும். அவங்ககிட்ட மீதம் வந்து பத்து இருக்குன்னா அப்போ is equal to பத்துன்னு வரும். அப்போ என் கழித்தல் பத்துன்னு வரும். அப்போ என் கழித்தல் அஞ்சு is equal to பத்து இங்கே கொடுத்துக்கிறாங்களா, இந்த கூற்று தான் சரியான கூற்று. அப்போது ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புக. பன்னிரெண்டாவது கொஷின், ஆறின் தொடரி எட்டு என்ற கூற்றிற்கான சமன்பாடு. ஆறின் தொடரினா ஒன்று கூட்டணும் இது கூட, அது வந்து எட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆறு கூட்டல் ஒன்றுன்னு வரும். அப்போ டேஷில் பார்த்தீங்கன்னா ஆறு கூட்டல் ஒன்று is equal to எட்டு சமன்பாடு தானே கேட்டுக்கிறான். அப்போது இதுக்கு இதுதான் வரும். அதுக்கப்புறம் பதிமூணாவது கொஷின் பாருங்கள், பாலாவிடம் ரெண்டு வகையான கம்பிகள் உள்ளன. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவை போன்று ஒவ்வொன்றும் சி நீளமும் மூணு கம்பிகள் மற்றும் ஒவ்வொன்றும் நீளமும் ரெண்டு கம்பிகள். பாருங்கள், சி நீளமுள்ள கம்பிகள் வந்து மூணு இருக்குது, டி நீளமுள்ள கம்பிகள் ரெண்டு இருக்குது. அப்போ அனைத்து கம்பிகளையும் இணைத்தால் கிடைக்கும் மொத்த நீளம்னா ரெண்டுமே நம்ம கூட்டணும். அப்போது இது மூணு கம்பிகள் இருக்குன்னா மூணு சி, இது ரெண்டு கம்பிகள்னா ரெண்டு டி. அப்போ கூட்டிடணும். அப்போது மூணு சி கூட்டல் ரெண்டு டி. அப்போது இது பதிமூணாவதுக்கு இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பதினாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கீதாவின் த தாயாரின் வயது கீதாவின் தற்போதைய வயதை விட நாலு மடங்கு ஆகும். கீதாவின் வ கீதாவின் தாயோட வயது வந்து கீதாவின் வயது போல் நாலு மடங்குன்னு சொல்கிறாங்க. அவர்களின் தற்போதைய வயதுகளின் கூடுதல், ரெண்டு பேரும் வயதுகளின் கூடுதல் சொல்கிறாங்க, ஐம்பது எனில் கீதாவின் வயது டேஷ் ஆகும். கீதாவோட வயது என்னன்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம கீதாவின் வயது நம்ம எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். தாயாரின் வயது தாயாரின் வயது பார்த்திங்கன்னா நாலு மடங்கு தான் சொல்கிறாங்க. கீதாவை போல் நாலு மடங்குனா இது நாலு நம்ம பெருக்கிடணும். அப்போ இது ரெண்டோட கூடுதல் தான் அவங்க ஐம்பதுன்னு சொல்கிறாங்க. அப்போது எக்ஸ் கூட்டல் நாலு எக்ஸ் கூட்டல் is equal to ஐம்பதுன்னு வரும். அப்போது இது கூட்டினீங்கன்னா எக்ஸும் நாலு எக்ஸ் கூட்டினீங்கன்னா அஞ்சு எக்ஸ் is equal to ஐம்பது. அப்போ அஞ்சு இங்கே பெருக்கல்ல இருக்குது. அப்போ இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறும். அப்போ எக்ஸ் is equal to ஐம்பது பை அஞ்சு. அப்போ ஓர் அஞ்சு அஞ்சு பைத்தஞ்சு ஐம்பது. அப்போது எக்ஸ் is equal to பத்து. அப்போது கீதாவோட வயது தானே கேட்டுக்கிறாங்க. அப்போது கீதாவோட வயது என்ன இருக்கும்? பத்து. அப்போது இங்கே டேஷில் வந்து பத்துன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் பதினாலாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பதினஞ்சாவது கொஷின் பாருங்கள். ராஜா வாரத்தில் ஆறு நாட்கள் வேலை செய்கிறார். அவரது தினசரி வருமானம் எக்ஸ். அவர் எக்ஸுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் ஒரு நாளைக்கு வை தொகையை செலவு செய்து மீதமுள்ள தொகையை சேமிக்கிறார் எனில் வாரத்தின் இறுதியில் அவரது சேமிப்பு டேஷ் ஆகும். ஆறு நாள் வேலை செய்கிறாங்க, தொகை வந்து எக்ஸு கிடைக்குது. ஒரு நாளைக்கு வை தொகைனா அதே ஆறு நாளுக்கு செலவு செய்வாங்க. அப்போது ஆறு நீங்கள் பொதுவாக போட்டுக்கின்னு எக்ஸில் இது செலவு செய்கிறாங்கன்னா கழித்தல் வரும், எக்ஸ் கழித்தல் வைன்னு வரும். அப்போ இதுக்கு சமன்பாடு பார்த்திங்கன்னா இதுதான், புரிஞ்சுங்க. வாரத்தின் இறுதியில் வந்து அவங்களுக்கு இவ்வளோ மீறும், புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அடுத்த அஞ்சு கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம்.